வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய வெள்ளரி பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் மேலேயாவது கோபமாக இருக்கும்னு வைங்களேன், அந்த சமயத்தில் இந்த பழம் சாப்பிட்டோம்னா நம்ம கோபமெல்லாம் மறைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு மனசையும் அமைதிப்படுத்தக்கூடிய பழம் தான் இந்த வெள்ளரி பழம். பொதுவாக வெள்ளரிக்காய்னாலே குளிர்ச்சி தான். அதுவும் இந்த வெயில் காலத்தில் இந்த வெள்ளரி பழம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நான் வாங்கி வச்சு மூணு நாள் ஆயிடுச்சு, நல்லா பழுத்துருச்சு. அதனால் அந்த பழுத்திருத்த பகுதியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிற பழத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பழத்தை நாலாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த விதைகளை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஒரு தட்டில் போட்டு வெயிலில் வச்சுட்டா போதும், சூப்பராக காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். இப்போ பழத்தில் இருக்கிற விதைகளை பூரா நம்ம எடுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ கத்தி வச்சு பின்னாடி இருக்கிற தோலை மட்டும் நம்ம லேசாக சீவி எடுத்துடணும். நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா தோலை நம்ம லேசாக உரித்தாலே போதும், அதுவாகவே வந்துடும். தோல் உரித்ததுக்கப்புறமா நம்ம தனித்தனி பீஸாக எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இந்த வெள்ளரி பழத்துக்கு ருசி கொடுக்குறதே நாட்டு சக்கரை தான், ஜீனி எல்லாம் நல்லா இருக்காது. இப்போ நல்லா தாராளமாகவே நம்ம நாட்டு சர்க்கரையை தூவிக்கலாம். ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா வெள்ளரி பழத்தில் இருக்கிற தண்ணியில் லேசாக சர்க்கரை கரைய ஆரம்பிக்கும். அப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.